இப்படி இருந்து காமிச்சா முருகர் கிட்ட வச்ச முருகர் கிட்ட.
அப்புறமா அப்படியே மேலே போகணும். மானசா வாட்டர் பாக்கெட் மூஞ்சி மாத்திக்குது.
வழிபாடு சிவசிவம் மூல வழிபாடு மனசங்கடம் நீங்கி தரக்கூடியது. ஒரு அழைக்கிறதுக்கு பூஜை செய்ய வந்த உங்கள் அனைவர்களையும் எல்லாம் வல்ல முத்துமலையான் தேவர்களும் பழனி ஆண்டவன் அருளாலும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியின் அருளாலும் கல்யாண சுப்பிரமணி வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமியின் அருளாலும் உங்கள் குலதெய்வ ஓம் ஓதுவார் கிளியவனே போற்றி, ஓம் அபைத்திய அருளியவா போற்றி, ஓம் கருணா ஓம் கடம்பனே போற்றி, ஓம் கவசப்பிரியனே ஓம் சத்குருவ ஆண்டவா போற்றி, ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றி. காவடியானுக்கு அருகோகரா, சந்தன காவடியானுக்கு அருகோகரா, புஷ்ப காவடியானுக்கு அருகோகரா.
இப்படி இப்படி வா. ஆ ஆ. கரிஷ்மா இதர் தேக்கோ பண்ண லைட்டு. ஆமா, எல்லாம் போய் முதல்ல பல்லு விளக்குங்க.
விஸ்வரூப முருகன் அருள்
எங்கம்மா வந்திருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ஈரோடுக்கு வந்திருக்கோம். என்ன பேருங்க?
இனியன் டெக்ஸ்.
இனியன் டெக்ஸ்டைல்ஸ்க்கு வந்திருக்கோம். ஹோல்சேல் கடை இது. இங்கே தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டில் இருக்குது. எல்லா ஐட்டமும் இருக்குது. Inskirt, nighty, churidar top, leggings, saree, blouse. அப்படியே ஒரு இதெல்லாம் ப்ளவுஸ் வெரைட்டிஸ். ஒரு பீஸாக எடுக்கும். பாப்பா.
சங்கீதா ஓகே, நல்லா இருக்கும், எடுத்துக்கோங்க. இதோ இங்கே இருக்கு பாருங்க.
முந்நூறுரூவா வருங்கக்கா.
முந்நூறு.